பாஜக திட்டமிட்டு ஜனநாயகனை முடக்கி இருக்கு.
கண்டிப்பா.
சரி, அதை ஏன் விஜயோ இல்ல மற்றவங்களோ சொல்ல தயங்குறீங்க?
எது சார், அது வந்து அவங்க ஒரு அரசியல் நோக்கத்துக்காக அவங்க வந்து ட்ரை பண்றாங்க. நாங்க எதுக்கும் பயப்பட மாட்டோம். நாங்க வெயிட் பண்ணி நாங்க எப்ப படம் வந்து ரிலீஸ் ஆகுதோ அதை நாங்க பாத்துக்கிறோம். நாங்க எது ஒண்ணுத்தையும் நாங்க சார் நாங்க வந்து ஆமா
சொல்லுங்க. அது இப்ப இவ்வளவு அழகா ஒரு பட்டியல் போட்டீங்கல்ல, இதை விஜயோ இல்ல தவெகவுடைய இரண்டாம் கட்ட நிர்வாகிகளோ பாஜக இப்படி எல்லாம் எங்களை நெருக்கடி கொடுத்து முடக்கி இருக்கு அப்படின்னு ஒரு ட்வீட்டோ இல்ல ஒரு பிரஸ் மீட்ல ஒரு வார்த்தையோ ஏன் சொல்லல?
எதுக்கு சார் சொல்லணும்? நாங்க தான் வந்து டைரக்டா, ஆமா சார், நாங்க தான் டைரக்டா வந்து அதாவது பாசிச பாஜக நாங்க வந்து டைரக்டா வந்து சொல்லிட்டோம் சார்.
எதுக்கு சொல்லணுமா? உங்களுக்கு இவ்வளவு நெருக்கடி நடக்குது, நீங்க இவ்வளவு நெருக்கடி நடக்குது, குரல் கொடுக்கல.
இப்ப அது வந்து ப்ரூவ் ஆயிடுச்சு. அதாவது நாங்க வந்து அண்டர் பாஜகவோட இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றோம். அதையும் மீறி இன்னமும் அவங்க வந்து நாங்க பாஜகவோட கண்ட்ரோல்ல தான் இருக்கோம்.
அத நீங்க சொல்ல வேண்டியதானாங்க. அத
அதுவும் இல்லாம இவர் சொல்றாரு நடிகர் கட்சி, அவருக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்றாருல்ல. அப்ப வந்து உங்க கட்சியில வந்து நடிகரே கிடையாதா?
இல்ல இருங்க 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 ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க இருங்க இல்ல இருங்க.
அப்ப உதயநிதி என்ன, உதயநிதி வந்து நடிகர் இல்லையா
நீங்க பிஜேபி இவ்வளவு பண்ணு இருக்குன்னா அதை ஏன் வெளியில சொல்லாம இருக்கிறீங்க? அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
சார்? அதுதான் எல்லாருக்குமே தெரியுதே சார். அது வந்து அதாவது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாஜகவோட கண்ட்ரோல்ல தான் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நாங்க அதனாலதான் வந்து கோர்ட்டு மூலியமா போறோம்.
அப்ப
கோர்ட்டு மூலியமா நாங்க போறோம்
உங்க படம் நீங்க கடைசி படமா நடிச்சிருக்கிறீங்க, மக்கள் கிட்ட பல கருத்துக்களை சொல்லணும்னு அந்த படத்துல பல விஷயங்களை வச்சிருக்கிறீங்க. அந்த படத்தை முடக்குறாங்க அப்படின்னு உங்க சொந்த படத்துக்கே நீங்க குரல் கொடுக்க முடியலன்னா அப்ப தமிழ்நாட்டின் உரிமை பிரச்சனைகளுக்கு நீங்க குரல் கொடுப்பீங்கன்னு எப்படி அதே மக்கள் நம்புவாங்க?
சார். அவர் தான் வந்து படம் நடிக்கும் போதே அவரோட படத்துக்கு நிறைய தடைகள் பண்ணியிருக்காங்க. இது வந்து புதுசு கிடையாது, ஓகேங்களா? தலைவாக்கு பண்ணியிருக்காங்க, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா காவலனுக்கு பண்ணியிருக்காங்க. ஒரு நிமிஷம் சார். காவலனுக்கு பண்ணியிருக்காங்க, மெர்சலுக்கு பண்ணியிருக்காங்க, சர்க்காருக்கு பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையும் நாங்க கடந்துதான் வந்திருக்கோம். அது எங்களுக்கு பழகி போச்சு, ஓகேங்களா? அதே மாதிரி அவர் வந்து என்ன சொன்னாரு, என்னோட லாஸ்ட் படம் சார், ஒரு நிமிஷம் சார், லாஸ்ட் படம் பொதுவாகவே வந்து என் படத்துக்கு பிரச்சனை வரும்.
கரெக்ட். அப்ப அரசியல் தலைவர் இல்லல்ல. ம் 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 ம்
இப்ப வந்து லாஸ்ட் படம், நான் கட்சி வேற ஆரம்பிச்சுட்டேன், உங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லையா அப்படின்னு நான் கேட்டுட்டு தான் வந்து படத்தையே வந்து நான் முடிச்சு கொடுத்தேன்னு சொன்னாரு, ஓகேங்களா?
ம் ஆடியோ லான்ச்ல சொன்னாரு, நினைவு இருக்கு.
இது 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 ஏதோ ஒன்னத்தையும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா சட்டப்பூர்வமா அணுகணும்னு சொல்லிட்டு அவர் அணுகுறாரு, ஓகேங்களா? எந்த படத்துக்கும் இப்ப மெர்சல் படத்துக்கோ இல்ல எந்த படத்துக்கோ வந்து என் படத்தை நிறுத்திட்டாங்கன்னு அவர் எங்கேயுமே சொல்ல கிடையாது,
கரெக்ட். அப்ப வந்து அரசியல் தலைவர் விஜய் கிடையாது. இன்னைக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சு தலைவரா வந்துட்டார்ல, தலைவரா வந்துட்டார்ல.
ஓகே. அதாவது ஒரு ஹீரோவா இருக்கும் போது அவர் வந்து எனக்கு வந்து இப்படி பண்றாங்கன்னு சொல்லாதவர் ஒரு அரசியல் கட்சி அவர் தொடங்கிட்டாரு. அப்ப வந்து நான் எனக்கு வந்து இந்த மாதிரி தொந்தரவு பண்றாங்க அப்படின்றத வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை சார்.
இல்ல, நீங்க சொல்லக்கூடிய மெர்சலோ பிகிலோ இல்ல சர்க்காரோ எல்லா பிரச்சனையும் சந்திச்சிச்சு. அப்ப விஜய் ஏன் பேசலங்கிறது வந்து ஓரளவு அது கடந்து போகக்கூடிய விஷயமா தான் இருந்தது. இன்னைக்கு தான் இது விவாத பொருளா மாறி இருக்கு. ஏன்னா அப்ப வெறும் சினிமா நடிகர், அவருக்குள்ள நிர்பந்தத்தை புரிஞ்சுக்க முடியுது. அவரை நம்பி கோடிக்கணக்கில் ப்ரொடியூசர் பணம் போட்டிருப்பாரு, அதனால அவர் அமைதியா இருக்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு அவர் அரசியல் தலைவர் ஆயிட்டாருன்னா இந்த கேள்விகளை எதிர்கொண்டுதான் ஆகணும். இப்ப குறைந்தபட்சம் இந்த கேள்விகளுக்கு ரியாக்ட் பண்ணாம தன்னுடைய சொந்த படத்துக்கு குரல் கொடுக்காதவர்கிட்ட மத்த நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு குரல் கொடுப்பாருன்னு தமிழக மக்கள் எப்படி நம்புவாங்க? அந்த கேள்வி கேட்டா என்ன பதில் சொல்லுவீங்க?
சார், இது வந்து படம் வந்து படத்தை பாருங்க, படத்தையா படமா பாருங்க.